கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம். ஐயோ என் பிள்ளைக்கு டிஃபன் செய்யணும், என் வீட்டுக்கார் வந்துடுவார், சமைச்சு வைக்கணும், வீட்டுக்கு அவங்க வரேன்னு இருக்காங்க, ஏதாவது ஒரு வேலையை சாக்கா சொல்லி அந்த வேலையிலிருந்து இறைவனை வழிபடுகின்ற இடத்துல இருந்து நம்ம தள்ளிடுவோம். நமக்கு கண்ணுக்கு தெரிந்தே உன்னை வழிபடாமலும் ஞானத்தை அடையாமலும் கல்வியை அடையாமலும் இருக்கின்ற ஒரு மனிதர்கள், அவர்களுக்கு அந்த துணை கிடைக்காமலே போயிடும். இந்த மூணாவதா ஒன்று சொன்னையேப்பா, கணவன் மனைவி மாதிரி. அது என்ன? திருமணம் ஆகும்போது இந்த கணவனை பற்றி இவளுக்கு தெரியாது, இந்த மனைவியை பற்றி அவனுக்கு தெரியாது. இந்த மனைவி என்ன பண்ணுவா, இந்த கணவன் எப்படியாவது தன்னிடத்திலே வந்துவிட வேண்டும், தனக்குள்ளே வந்துவிட வேண்டும், தன் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைப்பா, அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் ஆடை அணிவா, அவனுக்காக பூ அணிவா, அவனுக்காக நகை போடுவா, அவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வாள். அப்படி அலங்கரித்து அவனுக்காக சமைத்து அவனுக்காக உடை உடுத்தி அவனுக்காக நகை போட்டு அவனுக்காகவே வாழ்ந்து அவனை தன்னுடையவனாக மாற்றி விடுவாள். இதுதான் மூன்றாவது வகையினர். அதுபோல நீதான் கடவுள் என்று தெரிந்து உன்னை அடைய வேண்டும் என்பதற்காக, உனக்குள்ளே வர வேண்டும் என்பதற்காக எதை செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்களே அவர்கள்தான் கணவன் மனைவியை போன்றவர்கள் என்று கருடாழ்வார் சொன்னார். நாம் அப்படி இருக்கணும். ஈருடல் ஓர் உயிர், இந்த உறவு போல இருக்க வேண்டுமாம். அப்படியானால் இதை நினைக்கின்ற அறிவு இருக்கிறதே அதுதான் துணையாய் வரும். முதல்ல அந்த அறிவு வேண்டும். கல்வியின் மூலமாக நீங்கள் எதை அடைய போகிறீர்கள்? அதனால்தான் சொன்னாரு, கற்றதனால். நான் சொல்றது கல்வி எவ்வளோ உயர்வானதுன்னெலாம் சொல்லிட்டேன். சரி, இந்த படிச்சு படிச்சு கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். நீ எவ்வளோ வேணா படிச்சிருக்கலாம்ப்பா, அந்த படிப்பு பிறவிக்கு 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 உனக்கு தொடர்ந்து வரலாம். ஆனால் அதையும் தாண்டி இறைவனுடைய திருப்பாதங்களை தொட வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத கல்வியினால் பயனில்லை என்று நம் பெரியவர்கள் சொன்னார்கள். இப்ப துணையாய் எது வரும்? கல்வி வரும். அந்த கல்விக்கு துணையாய் எது வரும் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடி வரும், இறைவனுடைய பாதார விந்தங்கள் வரும்.
இறைவன் என்ன செய்வான் உங்களுக்கு? எதையும் செய்வான். நீங்க போர் முடிந்தது, மகாபாரத போர் முடிந்தது. முடிந்த உடனே மகாரதர்கள் எல்லோருக்கும் மரியாதை செய்கின்ற கட்டம். மகாரதர்கள், ரதன்னா ஓட்டுகிறவன். தருமனுடைய தேரோட்டி அவன் வந்து தேர்ல இருந்து முதல்ல இறங்குறான். இறங்கின உடனே தர்மன் வெளியே வந்து அவனுக்கு ஒரு மணிமாலை எல்லாம் பரிசளித்து அவனை பாராட்டி பொன்னாடை போர்த்தி அவனுக்கு மரியாதை செய்கிறான். தருமன் செஞ்ச உடனே எல்லாரும் கரவொலி எழுப்பி அவரை பாராட்டுறாங்க. யாரு? அந்த மகாரதன். அந்த தருமனுடைய தேரை இதுகாரும் ஓட்டிய அந்த ரதனுக்கு, அந்த ரதத்தை ஓட்டியவனுக்கு மிகப்பெரிய மரியாதையை தருமன் செய்தான். அடுத்ததா பீமன். பீமனோட தேர் ரொம்ப பெருசு, அதனால அவன் தேரை ஓட்டுறவனும் மிகப்பெரிய பலசாலியா இருக்கக்கூடிய ஒரு மகாரதன். அவனுக்கு மரியாதை செய்வதற்காக உடனே பீமன் மகாரதனை தேரிலிருந்து இறங்க வைத்து அவனை அழைத்து கொண்டு வந்து அவனுக்கு பொன்னாடை போர்த்தி ஆடை அணிகலன்லாம் கொடுத்து மாலைகள் எல்லாம் கொடுத்து அவனை மரியாதை செஞ்சு பொன்னாடை போர்த்தி ரொம்ப கௌரவிச்சான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான் அர்ஜுனன். அவனுக்கு என்ன தோணுச்சு? ஆஹா, மகாரதனாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருத்தர் இருந்தாலும் நமக்கு பரமாத்மாவே மகாரதரா இருக்கிறார். இப்ப அவர் முதல்ல இறங்கி நிற்பார், அவருக்கு பொன்னாடை போத்தி அவருக்கு நகை போட்டு அவரை மரியாதைப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுது. அவனுக்கு ஒரு சின்ன கர்வம் தலை தூக்கியது. அந்த மகாரதன் எல்லோரிடமும், அந்த பீமனிடம் பீமனுடைய மகாரதன் வணங்கி அதை ஏற்றுக்கொள்கிறான். தர்மனுடைய மகாரதன் அதையும் வணங்கி ஏற்றுக்கொள்கிறான். இதையெல்லாம் பார்க்குறப்ப உள்ள ஒரு ஒரு சின்ன அல்ப ஆசையாவது வந்துடாதா? என்ன ஆசை? பரமாத்மா வணங்கி நம்ம இடத்துல நிற்க போகிறார், நாம போய் பொன்னாட போத்தி ஆடை அணிகலன்லாம் கொடுத்து அவரை நம்ம மரியாதை செய்ய போறோம். பரமாத்மாவையே மரியாதை செய்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்ஜுனன் நினைச்சான். இப்ப அந்த இரண்டு பேரும் முடிச்சுட்டு மூணாவதா எல்லாரும் அர்ஜுனனோட தேரை பார்க்கறாங்க. அர்ஜுனன் கண்ணபரமாத்மாவை பார்க்கிறார். கண்ணபரமாத்மா என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இறங்கி நின்று இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இறங்கல. அர்ஜுனனை பார்த்து சொன்னார், நீ இறங்குன்னார். என்ன சொன்னாரு? நீ இறங்குப்பா. அர்ஜுனனுக்கு மனம் கவலையாக இருந்தது. கர்மயோகத்தை சொன்னவன் இவன் தான். இங்கே உட்கார்ந்திருக்கிறவன் சாதாரணமானவன் இல்லை. பகவத்கீதையிலே கர்மாவை பற்றி பேசியவன். கர்ம யோகம், நீ எதை செய்தாலும் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை நியாயமானதா, யாரா இருந்தாலும் சரி, உனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தை நீ சரிவரச் செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுத்தவன் இவன். அப்படியானால் இவனுடைய கர்மா இப்ப தேரோட்டி.
இல்லையா? அப்ப தேரோட்டுகின்ற தொழிலை இவன் கேவலமாக நினைக்கிறானா? எனக்கு தேரோட்டியதை இவன் சரியான கர்மாவாக செய்யவில்லையே. கர்மயோகத்தை பற்றி பெருமான் சொல்லி இருக்கிறான், ஆனால் கர்மயோகத்திலிருந்து இறைவனே தடுமாறுகிறானே. இந்த எண்ணம் அர்ஜுனனுக்குள்ளே வேர்விட்டு அப்படியே மரமாக வளர்கிறது. பரமாத்மா இறங்க சொல்லிட்டார். அர்ஜுனன் ரொம்ப சங்கடத்தோட இறங்கி நிற்கிறான். எல்லாரும் பார்க்கிறார்கள். நல்லா இறங்கி ஒதுங்கி நில்லுன்னார். இறங்கி நின்னதுக்கு அப்புறம் இப்படி திரும்பி மேலே பார்த்தார். கொடியில யார் உட்கார்ந்து இருக்கிறாங்க? ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா அர்ஜுனனோட கொடியில ஆஞ்சநேயர் தான் உட்கார்ந்தார். ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்கிறார். அது உட்கார்ந்ததுக்கே ஒரு வரலாறு இருக்கு. ஆஞ்சநேயர் ஏன் அர்ஜுனனோட கொடியில வந்து உட்கார்ந்தாருங்கிறதுக்கே ஒரு கதை இருக்கு. இப்ப கொடியில இருக்கிற ஆஞ்சநேயரை பார்த்தார். ஆஞ்சநேயர் எகிரி குதிச்சிட்டார். இப்ப கொடியில ஆஞ்சநேயர் இல்லை. இப்போ பரமாத்மா எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாரும் நகர்ந்து நில்லுங்க, எல்லாரும் ஒதுங்கி நில்லுங்கன்னார். இன்னும் அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்னடா இப்படி அவமானப்படுத்துறார், தான் நிற்கிற இடத்துல கூட யாரையும் நிற்க விட மாட்டேங்கிறார், எதுக்கு பரமாத்மா இப்படி செய்கிறாருன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரையும் ஒதுங்கி நில்லுங்கள், ஒதுங்கி நில்லுங்கள், ஒதுங்கி நில்லுங்கள்னு எல்லாரையும் நகர்த்துறார். பீமனுடைய தேரே நகர்ந்து போகுது. இந்த பக்கம் நகுலன் சகாதேவனுடைய தேரும் நகர்ந்து போகிறது. எல்லாத்தையும் நகர சொல்லிட்டு எகிரி குதித்தார் கண்ண பரமாத்மா. இவர் குதித்த அடுத்த வினாடி அந்த தேர் தீப்பற்றி எரிந்தது. என்ன பிடிச்சி எரிஞ்சது? தீப்பற்றி எரிஞ்சது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. அந்த தீயினுடைய பிளம்புகள் நாலா திசையிலும் பரவுகிறது. எல்லாரும் ஒதுங்கி ஓடுகிறார்கள். இந்த தீ அடங்கிய பிறகு அர்ஜுனன் ஓடி வந்தான். கண்ணா, கிருஷ்ணா, கோவிந்தா, என்ன நடக்கிறது, என்ன நடந்தது? தருமன் நிற்கிறான், பீமன் நிற்கிறான், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஐந்து பேரும் பஞ்ச பாண்டவர்களும் நிற்கிறார்கள், எல்லா மகாரதர்களும் நிற்கிறார்கள். அப்பதான் கண்ண பரமாத்மா சொன்னாரு, நீ போர் செய்கிற போது எல்லோரும் நிறைய ஏவல்களை உன்னிடத்தில் ஏவி விட்டார், உனக்கு தீய சக்தியை ஏவி விட்டார்கள். இதெல்லாம் ஏவி விடுகிற போதெல்லாம் அது உன்னை தாக்காமல் இருப்பதற்கு நான் இருந்த காரணத்தினால் அது எதுவுமே உன்னை தாக்காமல் இருந்தது. மேலே இருக்கிற ஆஞ்சநேயன் இருந்த காரணத்தினாலும் அது உன்னை தாக்காமல் இருந்தது. நீ என்ன நினைத்தாய்? நான் இறங்கி நின்று உன்னிடத்திலே பணிந்து மாலை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாய். முதலில் நான் இறங்கி இருப்பேன் என்று சொன்னால் நீ தேரோடு எரிந்து போயிருப்பாய். அதனால்தான் நான் உன்னை முதலில் இறங்கச் சொன்னேன் என்று சொன்னான் பரமா. இப்பொழுது வேண்டுமானால் நான் உன்னை வணங்குகிறேன் என்று பரமாத்மா சொல்லிக் கொண்டிருக்கும் போது அர்ஜுனன் எங்க இருந்தான் தெரியுமா? பரமாத்மாவுடைய பாதத்தில் கிடந்தான். கிருஷ்ணா, உன்னை தெரியாம பேசிட்டேன்டா, உன் குணம் இதுதான்ங்க இறைவன், தெரியுதுங்களா? அப்ப அறிவு இப்படிப்பட்ட ஒரு இறைவனை வணங்கவில்லை என்றால் இந்த அறிவு இருந்து என்ன பயன்?
இப்படிப்பட்ட ஒரு இறைவனை தன்னை தாழ்த்தி கொண்டு அடியவர்களை மேலே தூக்கி நிறுத்துகிற ஒரு இறைவன் நமக்கு கிடைக்க கிடை கிடைத்தற்கரிய இறைவன், அவனை வணங்கவில்லை என்றால் இந்த அறிவினால் என்ன பயன்? நீங்க சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்ணாரு? திருவாரூர் கோவிலுக்குள்ளே போறார். எல்லாருக்கும் இந்த வரலாறு தெரிஞ்சிருக்கும். தேவாசிரிய மண்டபம், அந்த மண்டபத்திலே அடியவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உக்காந்துருக்குறாங்க. இறைவன் ஒரு சோதனை வைத்தா கூட அதுக்கு ஒரு சாதனை இருக்குங்கிறதுக்கு இது ஒரு விளக்கம் நான் சொல்றது. தேவாசிரிய மண்டபம், எல்லா அடியவர்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. விரண்மிண்டர்ன்ற அடியவர் ஒரு நாயன்மார் தான் அதுக்கு தலைவராக உட்கார்ந்துருக்கிறார். அங்கே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால் சிவனுடைய பெருமையை, சிவனடியார்களுடைய பெருமையை எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த போன சுந்தரர் என்ன பண்ணார், நம்பியாரூரர் என்ன பண்ணாரு, ஆஹா அடியவர்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள், ரொம்ப அதுல மும்மரமாக பேசி கொண்டிருக்கிறார், அதுல ஆழ்ந்து போயிருக்கிறார்கள். இப்ப இவருக்கு அவங்களுக்கு வணக்கம் வைக்கணும்னு எண்ணம். ஒருவேளை நாம வணக்கம் வச்சா அவர்களுடைய பேச்சு தடைப்படும். பேச்சு தடைப்படுவதோடு மட்டுமல்ல, அவர்களெல்லாம் நமக்கு வணக்கம் செய்வதற்காக திரும்புவார்கள். இந்த பேச்சு தடைப்பட்டு நமக்கு மரியாதை செலுத்தி, நாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி, இந்த நேரத்திலே சிவனை பற்றி சிந்திக்கிற எண்ணத்தை தடுத்த பாவம் நமக்கு வந்து சேரும். அதனால இவர்களை தொந்தரவு செய்யாமல் ஓரமா ஒதுங்கி போயிடலான்னு ஓரமா ஒதுங்கி போனார். அதை ஒருத்தன் பார்த்துட்டார். நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? விரண்மிண்டர் ஐயா ஐயா விரண்மிண்டர் என்ன பாடினார்? இந்த சுந்தரர் இருக்கிறாரே சுந்தரர், அவர் இப்போ போனார், இறைவனை வழிபட போனார். திருவாரூர்ல இருக்க உள்ள இருக்க தியாகராஜ பெருமாளை வழிபடுறதுக்கு போறார். ஆனா நம்மளை பார்த்து ஒரு வணக்கம் வைக்காமே போயிட்டார். அடியவர்கள் இங்க உட்கார்ந்துருக்கோமே, அடியாரை மதிக்காமல் ஆண்டவனை மதிக்கணும்னு போயிட்டார். விரண்மிண்டருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. பார்த்துட்டு சொன்னார், நம்மளை மதிக்கலையா அப்படின்னு அடியவர் கூட்டத்திலிருந்தே அவரை தள்ளி வையின்ட்டார். அடியார்கள் கூட்டத்திலிருந்தே சுந்தரனை தள்ளி வை, அடியார்க்கு அவர் புறகு அப்படின்னார், வெளியில தள்ளி வை. நம்மால் சும்மா இருப்பாங்களா? நீங்க அப்படியெல்லாம் அவரை தள்ளிட முடியாது. ஏன்பா தள்ள முடியாது? விரண்மிண்டர் கேட்கிறார். அப்படியெல்லாம் நீங்க அடியவர் கூட்டத்திலிருந்து அவரை ஒதுக்கிட முடியாது. ஏன் ஒதுக்க முடியாது? ஏன் ஒதுக்க முடியாதுன்னா, உள்ள உட்கார்ந்துருக்கிறாரே தியாகராஜ பெருமான், அவருக்கு இவர் நண்பர். நம்மை உனக்கு நண்பனாக தந்தோம்னு பெருமானே சொல்லியிருக்கிறார்.
அந்த நண்பன்ன்ற இறைவனே தன்னை நண்பன் அழைச்சதுனாலையும் என்னை பித்தான்னு பாடுன்னு சொன்னதுனாலையும் இதெல்லாம் அவருக்கு ஒரு திமிரா சேர்ந்து தான் அவர் அப்படி போனார். அதனால இறைவனுக்கே அவர் நண்பர், நீங்க அப்படிலாம் அடியவராக ஒதுக்கிட முடியாதுன்னு சொன்ன உடனே விரண்மிண்டர் சொன்னார், அப்படியா சேதி, இந்த சுந்தரர் அடியார் கூட்டத்திலேருந்து ஒதுக்குறதோட இல்லை, உள்ள உக்காந்துருக்கிறாரே ஒரு மனுஷன், யாரு? ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியா இருக்கிற எம்பெருமான் சிவபெருமான் இருக்காரு, அவரையே அடியார் கூட்டத்திலேருந்து தள்ளி வைக்கிறேன்ட்டார். சிவபெருமான் கிடுக்கிடுன்னு ஆடி போயிட்டார். சுந்தரரை பார்த்து சொன்னார், யோ வெளியில ஒருத்தர் உக்காந்துருக்கிறாரு, உன்னை ஒதுக்குனா பரவாயில்ல, என்னையும் சேர்த்து வெளியில தள்ளிட்டாருப்பா, இதற்கு என்ன செய்வது? சுந்தரர் அழுகிறார், என்ன செய்யட்டும் நான்? இதற்கு ஒரே வழிதான், அவரை நீ சமாதானப்படுத்தணும்னா நீ ஒன்னே ஒன்று தான் செய்யணும். என்ன செய்யணும்? இறை அடியார்களுடைய பெருமையை பாடுன்னார். இறை அடியவர்களுடைய பெருமையை பாடு என்று சொன்னவுடன் அப்பதான் அவர் சொன்னார், என்னவென்று நான் பாடுவேன்? அடி எடுத்து கொடுத்தாதான் நான் பாடுவேன், நீ எப்பயும் அடி எடுத்து கொடுத்தே எனக்கு பழக்கம், அதனால நீ அடி எடுத்து கொடுத்தாதான் நான் பாடுவேன். உடனே எம்பெருமான் எடுத்து கொடுத்த அடிதான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே எனாத இயற்பகையார்க்கும் அடியேன். திருத்தொண்ட தொகை அப்பதான் பாடுறார். அப்ப இறைவன் தன்னை தாழ்த்தி கொண்டு இப்ப இவர்களுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பை உருவாக்கி அதன் மூலமாக இந்த உலகத்திற்கு திருத்தொண்ட தொகை என்கின்ற உயர்ந்த நூலை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இறைவன் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.